அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது Su. Samuthiram அவர்களின் சிறுகதை சொகுசுக்காரர்கள். வேகமாக வந்து கொண்டிருந்த அந்த படகுக்கார் திடுதிடுப்பென்று தன் குடிசை முன்னால் நிற்பதை பார்த்த பொன்னத்தாவுக்கு கையும் ஓடவில்லை, காலும் ஓடவில்லை. அது மட்டும் அல்லாமல், ஏய் பொன்னாத்தா பொன்னாத்தா என்று பழக்கப்பட்ட குரல் ஒன்று காருக்குள் இருந்து அழைப்பதும் கேட்டது. வயிற்றுடன் அணைத்தவாறு வைத்திருந்த நான்கு வயசு பையனை ஒரு சாக்கில் கிடத்த போனவள் அப்படி செய்ய மனமில்லாமல் பையனை தூக்கி தோளில் போட்டுக்கொண்டு காருக்கருகே வந்தாள். முன்பக்கத்து இருக்கையில் பஞ்சாயத்து உறுப்பினர் பரமசிவம் அமர்ந்திருந்தார். ஆசாமி காரின் கதவை திறக்காமல் அவளை பார்த்தார். ஆனால் அவர் அருகில் இருந்த பஞ்சாயத்து தலைவர் கோவிந்தனும் பின்னால் உட்கார்ந்திருந்த சூட் கோட் டை போட்ட இரண்டு ஆண்களும் அழகிய இளமங்கை ஒருத்தியும் காரிலிருந்து வெளியே வந்தார்கள். பரமசிவம் அசைந்து கொடுக்காததால் பஞ்சாயத்து தலைவர் கோவிந்தன் டிரைவர் பக்கத்து கதவு வழியாக வெளியே வந்தார். அவர்கள் அப்படி இறங்கியதற்கு சலுகை காட்டுவது போல் உறுப்பினர் பரமசிவம் காரின் கதவை திறந்து வைத்துக் கொண்டு உட்கார போனார். அவரால் திறக்க முடியாமல் போகவே டிரைவர் வந்து திறந்தார். ஆனாலும் காரிலிருந்து இறங்க விரும்பாதவராய், ஏய் பொன்னாத்தா, உனக்கு நல்ல காலம் பிறந்துட்டது, இவங்கெல்லாம் யாருன்னு தெரியுமா என்று கேட்டார். பஞ்சாயத்து தலைவரை பார்த்தாலே பரபரப்படையும் அந்த குடிசை பகுதி மக்கள் இப்போது தலைவரையும் தலைவர்கள் போல் காட்சியளித்த இரண்டு பெரிய மனிதர்களையும் அந்த பெண்ணையும் பளபளப்பான அந்த காரையும் பார்த்ததும் எல்லா பையன்களும் வந்து விட்டார்கள். பொன்னாத்தா பொன்னத்தா, குழந்தைய இறக்கி கீழே விடு என்று பரமசிவம் சொல்லுகையில் வந்த பிரமுகர்களில் இளைஞரான ஒருவர் கோட்டு பைக்குள் ஒளித்து வைத்திருந்த ஸ்டெதஸ்கோப்பை எடுத்துக்கொண்டு பொன்னாத்தா தோளில் கிடந்த அந்த பையனை பலவந்தமாக கீழே இறக்கப் போனார். பொன்னாத்தா அந்த ஸ்டெதஸ்கோப்பை யமனின் பாசக்கயிறு மாதிரி நினைத்து பயத்துடன் ஓரடி பின்வாங்கினாள். பளபளப்பான அந்த காரையும் தன் குடிசையையும் மாறி மாறி பார்த்தாள். அவள் குடிசையின் கூரையில் மேற்பகுதியில் உள்ள ஓட்டை வழியாக வரும் சூரிய கதிர் மின்னுவது போல் அந்த காரின் மேற்பகுதி மின்னிக்கொண்டே இருந்தது.
சாலையை அடைத்துக் கொண்டிருக்கும் அந்த காரை பார்க்க பார்க்க அவளுக்கு கணவனின் நினைவு வாட்டியதோடு கண்ணீரும் வந்தது. முன்றானையால் கண்ணை துடைத்துக் கொண்ட போது பரமசிவம் அதட்டினார். ஏய் பொன்னாத்தா, உனக்கு நல்ல காலம் பிறந்துட்டுதுன்னு சொல்றேன், நீ பாட்டுக்கு அழுதால் எப்படி? அழலே மாமா, தூசி விழுந்துட்டது, கண்ணை தொடச்சேன். சரி, இவங்கெல்லாம் யார் தெரியுமா? உனக்கு எப்படி தெரியும்? இவரு சென்னையிலேயே பெரிய மனுஷர், பத்து வீடுகளும் ரெண்டு கம்பெனியும் இருக்கு. இவரு டாக்டர், ஏழைங்களுக்கு மட்டும் வைத்தியம் செய்யறத சேவையா நினைக்கிற பணக்கார தம்பி. இந்த அம்மா வக்கீல, இவங்க குடும்பமே கோர்ட்டு குடும்பம்தான். பொன்னாத்தா அந்த அறிமுகத்தை அங்கீகரிப்பவள் போல் லேசாக சிரித்து கொண்டே நின்ற அந்த இளம் மங்கையையும் அவள் லிப்ஸ்டிக்கையும் சும்மாட்டு கொண்டையையும் நீண்டு வளர்ந்து பாலிஷ் பூசிய நகங்களையும் எல்லாவற்றுக்கும் மேலாக அவள் உடம்பு மின்னிய மினுமினுப்பையும் மிரள மிரள பார்த்து கொண்டே, என்னை வந்து ஏன் இந்த மாமா பாடாய் படுத்துகிறார் என்று நினைத்து கொண்டே நின்றாள். பரமசிவம் விளக்கினார். எதுக்கு சொல்றேன்னா, இப்பேற்பட்ட பெரிய ஆட்கள் சுவீகாரம் எடுக்க வந்திருக்காங்க, புரியுதா? பொன்னாத்தாவுக்கு புரிந்தது. அவள் பையனை தத்து எடுப்பதற்காக வந்திருக்கிறார்கள். முதலில் அவளுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. பிள்ளையார் மாதிரி வயிறு தள்ளி கொண்டும் நெஞ்செலும்பு துருத்தி கொண்டும் விழா விளிம்புகள் புடைத்து கொண்டும் குச்சிக்கால் கைகளுடனும் மாந்தம் பிடித்து இந்த நான்கு வயதிலும் நான்கு கால்களோடு நடக்க வேண்டிய நிலையில் உள்ள தன் ஒரே மகன் முனுசாமியை அவர்கள் வளர்த்தால் அவனும் பெரிய மனிதனாகி இதே போல ஒரு நாள் காரில் தன்னை பார்க்க வருவான் என்று நினைத்து மகிழ்ந்தது தாயுள்ளம். ஆனால் அடுத்த கணம் இருக்கிற ஒரே பிள்ளையையும் கொடுத்துவிட்டு வாழ முடியாது என்று நினைத்தவள் போல் திடுக்கிட்டாள். உங்க பெரிய மனசை நினைக்கையில சந்தோஷமா இருக்கு மாமா. ஆனால் என் பிள்ளையை சுவீகாரமாய் கொடுக்க முடியாது. ஏய், உனக்கு அறிவு இருக்கா? உன்னை விட மோசமா இருக்கிறான் அந்த பய. ஒரு நாளைக்கு பார்த்தா மூணு நாளைக்கு சாப்பிட முடியாது. இவனை போய் யாரு சுவீகாரம் எடுக்க போறது? சரியான பைத்தியக்காரியாய் இருக்கிறியே. என் பிள்ளை எப்படியும் இருந்துட்டு போகுது, உங்க ஜோலியை பார்த்துட்டு போங்க. பஞ்சாயத்து தலைவர் கோவிந்தன் குறுக்கே புகுந்தார். அரசியலில் அவருக்கு நல்ல அனுபவம். என்ன பரமசிவம், அவரவர் பிள்ளை அவரவருக்கு ஒசத்தி. வந்த வேலையை பார்க்கறத விட்டுப்புட்டு இது எதுக்கு? நான் சொல்றேம்மா, இவங்க எல்லாம் சென்னையிலேயே ஒரு சங்கம் வச்சு நடத்துறாங்க. நம்ம கிராமத்தையே தத்து எடுத்து எல்லா வசதியும் செய்து தர போறாங்க. அதில் ஒண்ணுதான் பிள்ளையை பேணுவோம் என்கிற திட்டம். உன் பிள்ளைய சோதிச்சு பார்த்து வேண்டிய மருந்து கொடுப்பாங்க, அவ்வளவுதான்.
என் பையனுக்கு அடிக்கடி வெட்டு வருதுங்க ஐயா. வயித்துல மாந்தம் இருந்தா வெட்டு வரும்னு சொல்லி நாட்டு வைத்தியர் தங்கவேலு கஸ்தூரி மாத்திரையையும் அயச்செந்தூரத்தையும் கொடுத்துக்கிட்டு வந்தாரு. இப்போ அவரோட கைராசியாலையும் உங்க புண்ணியத்தாலையும் கொஞ்சம் கொஞ்சமா சுகமாயிட்டு வருது. அதனால இப்போ வேண்டாம். அவள் பையனை பார்த்து இதுதான் சரி என்று தங்களுக்குள்ளே பேசி திருப்திப்பட்டு கொண்ட மூன்று பேர்களும் முகங்களை சுளித்தார்கள். மூவரில் வயதான தொந்திக்காரர், எத்தனை அறியாமை என்றார். உருவிய ஸ்டெதஸ்கோப்பை கோட்டுக்குள் எப்படி போடுவது என்று வாலிப டாக்டர் யோசித்துக் கொண்டு இருந்தார். இளம் மங்கை உடம்பு குலுங்காமல் அதே நேரத்தில் உதட்டை ஒய்யாரமாக கடித்துக்கொண்டே பொன்னாத்தாவின் அருகில் வந்தாள். சேலையில் உள்ள தூசி அந்த பட்டணத்து மங்கை மேல் பட்டுவிடும் என்று பயந்து பொன்னாத்தா விலகி விலகி போனாள். இளம் மங்கை விடுவதாக இல்லை. பொன்னாத்தாவின் கையை பிடித்தாள். பிறகு அவளோடு ஒட்டி கொண்டு கிடந்த பையனின் முதுகை தடவி விட்டதும் பயல் தோளில் சாய்ந்திருந்த தலையை தூக்கி அவளை பார்த்தான். அவன் கன்னத்தை லேசாக கிள்ளிவிட்டு பிறகு அந்த பெண் இடுப்பில் செருகியிருந்த வெள்ளை கைக்குட்டையை எடுத்து கைகளை சொகுசாக துடைத்துக் கொண்டாள். பொன்னாத்தா ஒன்றும் புரியாமல் விழித்தாள். இளமங்கை நளினமாக பேசினாள். ஏம்மா, உன்னை பார்த்த புத்திசாலியா தெரியுது. விட்டமின் சி இல்லாததால் குழந்தைக்கு பெரிபெரி என்ற நோய் வந்திருக்கு. புரதமும் போதலை. கார்டினால் மாத்திரை தான் கொடுக்கணும். சரிதானே டாக்டர்? சரிதான். அதனாலே நான் என்ன சொல்றேன்னு கேளும்மா. நாட்டு மருந்துன்னு ஏதாவது கொடுத்தியானால் ஆபத்தாயிடும். குழந்தை பிழைக்கணும்னா டாக்டர் சொல்றத கேட்கணும். என்னம்மா சொல்றே? இளம் மங்கை பேசியதை இதர இரண்டு பிரமுகர்களும் திருப்தியுடன் அங்கீகரித்தனர். பஞ்சாயத்து உறுப்பினர் பரமசிவம் தலையை பீத்துக் கொண்டார். பொன்னாத்தாவுக்கு ஒன்றும் புரியவில்லை. மாமா, அம்மா என்ன சொல்றாங்க? உறுப்பினர் பரமசிவம் உள்ளூர கோபப்பட்டார். ஆனால் பஞ்சாயத்து தலைவர் மட்டும் ஏதோ புரிந்து கொண்டு சுருங்கச் சொல்லி விளங்க வைத்தார். உன் பையனுக்கு இவங்க இலவசமாய் வைத்தியம் பாக்குறேன்னு சொல்றாங்க. நீ என்ன சொல்ற? நாட்டு மருந்தை ஏற்கனவே கொடுத்துட்டு வர்றேன். வைத்தியரை கேட்டுக்கிட்டு. யாரு வைத்தியரு? தங்கவேலு தாத்தா.
அந்த ஆளு வேளா வேளைக்கு கருவாட்டுல சோறு கேப்பானே, உனக்கு கொடுத்து கட்டுப்படியாகுதா? கட்டுப்படியாகலதான், ஆனா அத நினைச்சா பிள்ளைக்கு சுகமாகாதே. ரெண்டு ரூபாயோட கருவாடும் பொரிச்சு சுடச்சுட சோறும் போட்டு கொடுக்க வேண்டி இருக்கு. என் தலை விதி. இந்த சமயத்தில் இளமங்கை பொன்னாத்தாவின் அருகில் மேலும் நெருங்கிக் கொண்டு பேசினாள். ஏம்மா, நீ இன்னும் புரிஞ்சுக்கலன்னு நினைக்கிறேன். சாப்பிட்டு விட்டு சாயந்தரமா வர்றோம், யோசனை பண்ணி வை. அலோபதி மருத்துவம் தேவையான்னு யோசி. சரிதானே மிஸ்டர் வில்சன்? சரிதான். பொன்னாத்தாவின் பயல் முனுசாமி அந்த பெண்ணையே உற்று பார்த்தான். தலையில் முடியில்லாமலும் இருக்கிற முடியில் எண்ணெய் இல்லாமலும் அலுத்து களைத்து போன பரட்டை தலைகளை பார்த்து பழக்கப்பட்டு போன அவன் கண்களுக்கு அந்த சும்மாட்டு கொண்டையும் சிவப்பு சாயமும் பசுமையாக தெரிந்தன. அந்த அழகி தன் கைப்பையை திறந்து ஒரு கேக்கையும் நாலைந்து சாக்லேட்டுகளையும் எடுத்து கையில் வைத்துக் கொண்டு அந்த பையனின் கண்களுக்கு எதிரே காட்டிக்கொண்டே, பையா, இது என்ன சொல்லு பார்க்கலாம் என்றாள். பையன் முதல் முறையாக பேசினான். திங்கிறது அம்மா, வாங்கித்தா அம்மா. சாக்லேட் கேக் என்று சொல்லாமல் அந்த பையன் திங்கிறது என்று சொன்னதில் அவளுக்கு ஏமாற்றமே. அதற்கு அறிகுறியாக உதடுகளை லேசாக பிதுக்கிக் கொண்டே கேக்கையும் சாக்லேட்டையும் அந்த பையனிடம் நீட்டப் போனவள் கையை பின்னால் இழுத்து கொண்டாள். அதே வேகத்தில் இளைய டாக்டர் பார்த்து அர்த்த புஷ்டியுடன் சிரித்தார். அதை அவள் புரிந்து கொள்ளவில்லை. பையனும் புரிந்து கொள்ளாமல் குடு குடு என்று சொல்லிக்கொண்டே வாயெல்லாம் நீராக கையை காலை ஆட்டினான். அவள் கொடுக்காமல் டாக்டரை எரித்து விடுபவள் போல் பார்த்தாள். அவர் பேசாமல் இருந்ததால், டாக்டர், உங்க கேமரா எங்கே என்று கேட்டாள். டாக்டர் ஏதோ தவறு செய்து விட்டவர் போல் துடித்துக் கொண்டே மன்னிக்கணும் என்று கூறிக்கொண்டே காரின் பின்னால் இருந்து கேமராவை எடுத்தார். அவள் இப்போது கேக்கையும் சாக்லேட்டையும் பையனிடம் நீட்டினாள். கேமராவில் டக் என்ற சத்தம் கேட்டபோது பையன் அதை வாங்கிக் கொண்டான். டாக்டர் இரண்டு மாத்திரைகளை நீட்டி, விட்டு வரும்போது இதை கொடு என்று சொன்னார். பொன்னாத்தா மரியாதைக்காக அதை வாங்கிக் கொண்டாள். இது முடிந்ததும் அந்த மங்கையும் மற்றவர்களும் காரின் பின் இருக்கையில் அமர, பஞ்சாயத்து தலைவர் உட்கார்ந்திருந்த உறுப்பினருடன் ஒட்டிக்கொள்ள அந்த கார் பறந்தது. மாலையில் வருகிறோம், யோசனை பண்ணி சொல்லு என்று மங்கை சொல்லிக்கொண்டே போனாள்.
பொன்னாத்தா அந்த கார் போவதையே பார்த்து கொண்டு இருந்தாள். பிறகு கணவனை நினைத்தவள் போல் கேவி கேவி அழுதாள். அவளை சூழ்ந்திருந்த பெண்கள் ஏம்மா அழுவுறே என்று ஆதரவோடு கேட்டார்கள். போன வருஷம் இதே மாதிரி கார்ல தான் அவரு சோழவரம் பக்கம் அடிபட்டு செத்தாரு. பொன்னாத்தாவுக்கு இருபத்தி எட்டு வயசு இருக்கும். வறுமை அவள் வனப்பின் வளத்தை பாதித்திருந்தாலும் அதை வறுமையாக்கவில்லை. படர்ந்த முகத்தில் எதையுமே அலட்டிக் கொள்ளாமல் நிதானமாக பார்க்கும் கண்கள், அழுத்தமான மூக்கு. சைக்கிளில் அரிசி மூட்டையை ஏற்றிக்கொண்டு வந்த அவள் கணவனை சென்ற ஆண்டு ஒரு பணக்கார மனிதரின் கார் அடித்து கொன்றுவிட்டது. இவ்வளவுக்கும் அவன் சாலையின் ஓரத்தில்தான் சைக்கிளை ஓட்டிக்கொண்டு வந்தானாம். ஆந்திராவில் குடித்துவிட்டு வந்த அந்த கார்காரர்கள் மயக்க நிலையில் வண்டி ஓட்டி அவள் கணவனை நிரந்தர மயக்கத்தில் ஆழ்த்திவிட்டார்கள். வழக்கு போட்டிருந்தால் ஆயிரக்கணக்கில் நஷ்ட ஈடு கிடைத்திருக்கும். அவள் பஞ்சாயத்து உறுப்பினர் பரமசிவ மாமாவிடம் கேட்டாள். அவரோ, புருஷன் செத்ததை விட பணம் கிடைக்கலங்கிற கவலைதான் பெருசா இருக்கு போல என்று சொல்லி தன் பொறுப்பை தட்டி கழித்தார். அரசின் சார்பில் வழக்கு போட்டிருக்கலாம். ஆனால் வழக்கு போட வேண்டியவர்களின் கைகளில் எதுவோ திணிக்கப்பட்டதால் அவர்கள் அந்த கையின் கனம் தாங்க முடியாமல் வழக்குக்காக எதையும் எழுதவில்லையாம். பொன்னாத்தாவுக்கு இந்த கிராமத்தில் எந்த விதமான பிடிப்பும் இல்லைதான். இருந்தாலும் பிறந்த ஊருக்கு அவள் போக விரும்பவில்லை. கல்யாணம் ஆவதற்கு முன்னால் ஒரு குடும்ப சண்டையில், நீ கல்யாணமாகி ஒரு வருஷத்துல தாலி அறுக்கலைன்னா நான் ராமக்கா இல்லைன்னு அவள் அன்னிக்காரி சொன்னது மாதிரியே நடந்து விட்டதால் அவள் கண்களில் விழிக்க இவள் விரும்பவில்லை. ஏதோ ஒருவித வைராக்கியத்தால் இந்த ஊரிலேயே தங்கி கூலி வேலைக்கு போய்க் கொண்டிருந்தாள். மாலை போது மலர்ந்தது. பொன்னாத்தாவின் பையன் முக்கிக் கொண்டே இருந்தான். வயிறு உப்பி போயிருந்தது. கண்கள் நிலை குத்தி நின்றன. அவன் மூச்சு விடுவதே சிரமமாக இருந்தது. நாட்டு மருந்தை கொடுக்கலாமா, புது மனிதர்கள் கொடுத்த மருந்தை கொடுக்கலாமா என்று யோசித்தாள் பொன்னாத்தா. பிறகு கண்ணீர் மல்க அவசர அவசரமாக மகனை கோணியில் கிடத்திவிட்டு மகனின் தொண்டையை தடவிவிட்டாள். பொங்கி வந்த கேவலை அடக்கிக் கொண்டாள். அந்த சமயத்தில் நாட்டு வைத்தியர் தங்கவேலு, என்ன பொன்னாத்தா, துண்டு கருவாடு வைக்க சொன்னனே வச்சியா என்று கேட்டுக்கொண்டே உள்ளே வந்தார். பொன்னாத்தாவுக்கு கண்மண் தெரியாத கோபம். கிழவன் துண்டு கருவாடு கேட்கறதுல குறைச்சல் இல்ல. ஆனால் ஒரு வாரமாய் மருந்து கொடுத்தும் இன்னும் பிள்ளைக்கு சுகமாகல. என்ன மருந்தோ மாயமோ, இந்த லட்சணத்துல கருவாடு, அதுவும் துண்டு கருவாடு வேணுமா? ஆசையப்பாரு. என்ன பொன்னாத்தா, துண்டு கருவாடு கிடைக்கலையா?
புள்ள கண்டந்துண்டமா வெட்டிக்கிட்டு கிடக்கான், உமக்கு துண்டு கருவாடு வேணுமாக்கும்? கருவாட்டுக்காக மருந்து கொடுக்கிறீரா, இல்ல மருந்துக்காக கருவாடு கேட்கிறீரா? நீரு செய்யறது நல்லா இல்லை தாத்தா. வைத்தியர் அவளை ஒரு மாதிரி பார்த்தார். பிறகு சமாளித்துக் கொண்டு, பிள்ளைய எடு பார்க்கலாம் என்றார். நான் டாக்டர் கிட்ட கொடுக்க போறேன். மகராசியா செய், உன் இஷ்டம், நான் வரேன். நாட்டு வைத்தியர் அவளை திரும்பி பார்க்காமலே போனார். இப்படி பேசியிருக்க கூடாது என்று பொன்னாத்தாவும் வருந்தினாள். சேச்ச, இருந்தாலும் இந்த கிழவனுக்கு இவ்வளவு ஆசை கூடாது. எவ்வளவு பெரிய மனுஷன், அந்த அம்மா எவ்வளவு பெரிய மகராசி, எவ்வளவு அன்பா மருந்து தரேன்னு சொல்றாங்க. இந்த ஆள் என்னடான்னா கருவாட்டு குழம்பு கேக்குறான். இதற்குள் சென்னை சங்கக்காரர்கள் காரில் வந்து இறங்கினார்கள். அவர்களை பார்த்ததும் பொன்னாத்தா தலையில் அடித்துக் கொண்டே அழுதாள். டாக்டர் குழந்தையை பார்த்தார். ஒரு கார்டினால் மாத்திரையை நுணுக்கி பையனின் வாயில் ஊற்றினார். பிறகு பத்து பதினைந்து மாத்திரைகளை எடுத்து பொன்னாத்தாவிடம் கொடுத்துவிட்டு, தினம் மூணு மாத்திரை, வேளைக்கு ஒண்ணு கொடு, சரியாயிடும். மீதி மருந்துகளை நாலு நாள் கழிச்சு தாரேன். அவனுக்கு முட்டை வாங்கி கொடு, ஹார்லிக்ஸும் கொடுக்கணும், ஆப்பிளும் அவசியம் என்றார். இளமங்கை அவளை ஆதரவோடு பார்த்தாள். கவலைப்படாதே, சரியாயிடும். திறமை வாய்ந்த வக்கீல் நீங்க உமா, அந்த பொம்பளையை ஒத்துக்க வச்சிட்டீங்களே என்றார் டாக்டர். வக்கீலா? இல்லை இல்லை, தேர்ந்த சமூக சேவகி என்றார் தொந்திக்காரர். டாக்டரிடம் குமாரி உமா அதிகமாய் பேசுவதில் அவருக்கு ஆதங்கம். மூன்று பேரும் ஒருவர் கையை ஒருவர் குலுக்கிக் கொண்டார்கள். பஞ்சாயத்து தலைவரும் உறுப்பினரும் ஒருவரையொருவர் பார்த்து சிரித்துக் கொண்டார்கள். கார் பறந்தது. பொன்னாத்தா மகனை கண் கொட்டாமல் பார்த்து கொண்டு இருந்தாள். முட்டைக்கும் ஹார்லிக்ஸுக்கும் எங்கே போவது என்று புரியாமல் குமைந்தாள். இன்னும் நான்கைந்து நாளில் அவர்கள் காசு கொடுப்பார்கள் என்ற நினைப்பு அவளுக்கு ஆறுதலாக இருந்தது. அன்று வெள்ளிக்கிழமை. குட்டாம்பட்டியைச் சேர்ந்த பொன்னாத்தாவின் குக்கிராமம் காலையில் இருந்தே களை கட்டி இருந்தது. மாலையில் மாபெரும் விழா. சென்னையிலிருந்து இதற்கென்றே ஒரு பிரபல தலைவர் வந்தார். அவரை வரவேற்பதற்கு ஏற்பாடுகள் பலமாக செய்யப்பட்டன. களை எடுக்கப் போக புறப்பட்ட பொன்னாத்தாவை பஞ்சாயத்து உறுப்பினர் பரமசிவம் வழிமறித்தார். பொன்னாத்தா, எங்கேயும் போயிடாதே, உன் மவனுக்கு பேரும் புகழும் வரப்போகுது. யார் கண்டா அவனை அந்த கிளப்காரர்களே படிக்க வைக்கலாம். இன்னைக்கு வயக்காட்டுக்கு போக வேண்டாம்.
அலங்கார பந்தலில் ஒலிபெருக்கி முழங்கியது. அழகான நாற்காலிகள் பின்னால் இருக்க முன்னால் சோஃபா செட் ஒன்று கம்பீரத்துடன் காட்சி அளித்தது. குறைந்தது இருபத்தி ஐந்து கார்கள் அங்கே வந்திருந்தன. உதட்டு சாய மங்கைகள், டெர்லின் பேர்வழிகள் என்று ஒரே கூட்டம். பொன்னாத்தாவும் மகனுடன் அங்கே தயாராக இருந்தாள். திடீரென்று வானங்கள் வெடித்தன, மேளங்கள் ஒலித்தன. சென்னையிலிருந்து அந்த பிரபல தலைவர் வந்தார். மாலை அணிந்து கொண்டு பெருமதிப்பிற்குரிய அவர் மேடையில் அமர்ந்தார். சென்னை சங்கத்தின் பொதுச் செயலாளரான இளம் மங்கை உமா ஆங்கிலத்தில் வரவேற்புரை நிகழ்த்தினாள். ஏகப்பட்ட கூட்டம். கூட்டத்தில் கிராமவாசிகள் இருந்தார்களோ இல்லையோ, நாகரிக இளைஞர்களும் யுவதிகளும் இருந்தார்கள். சங்கத்தின் தலைவர் மிஸ்டர் வில்சன் தலைமையுரை நிகழ்த்துகையில் தம் கிளப் எத்தனை கிராமங்களை எப்படியெல்லாம் சீர்திருத்தம் செய்திருக்கிறது என்ற அறிக்கை ஒன்றை ஆங்கிலத்தில் படித்தார். பிறகு அந்த குக்கிராமத்தை சுவீகாரம் எடுத்திருக்கும் நோக்கத்தை எடுத்துரைத்தார். அறியாமையிலும் மூட நம்பிக்கையிலும் ஆழ்ந்திருக்கும் கிராமவாசிகளை விமரிசனம் செய்துவிட்டு தலைவர் அவர்களை கிராமவாசிகளுக்கு மருத்துவ அட்டைகளை வழங்கும்படி கேட்டுக்கொண்டார். தலைவர் எழுந்தார். பத்து நிமிஷம் வரை மாலை அணிவகுப்பு மரியாதைகள் நடந்தன. அந்த கிளப்பின் சேவை நாட்டுக்கு தேவை என்று தலைவர் சொன்னதும் பட்டணத்து இளைஞர்களும் யுவதிகளும் கைத்தட்டினார்கள். தலைவருக்கும் உற்சாகம் தாழவில்லை. ஒரே அடியாக புகழ்ந்தார். நேரமாவதை பொருட்படுத்தாமல் பேசிக்கொண்டே இருந்தார். மருத்துவ அட்டைகள் வழங்கப்படுவதற்கு முன்னால் அட்டையில் ஒவ்வொரு குடும்பத்தின் பெயரும் நோயின் விவரமும் இருப்பதுடன் சங்கத்தின் டாக்டர்களை குணப்படுத்துவார்கள் என்பதையும் அறிந்து மகிழ்ச்சி அடைகிறேன் என்று தலைவர் சொன்னார். முதல் அட்டையை எடுத்து வைத்துக் கொண்டிருந்த போது பொன்னாத்தாவையும் அவள் இடுப்பில் இருந்த பையனையும் பஞ்சாயத்து பரமசிவம் மேடைக்கு கொண்டு வந்தார். தலைவர் அவளிடம் அட்டையை கொடுக்க போன போது உமா மைக் முன்னால் வந்து, சாக கிடந்த இந்த பையனை நம் சங்கம்தான் காப்பாற்றியது என்றும் தலைவர் கைத்தட்ட அதை பார்த்து அனைவரும் கைத்தட்டினார்கள். மிஸ் உமா அந்த பையனுக்கு ஒரு டின் நிறைய சாக்லேட்டுகளை வழங்கும் போது கேமரா சிரித்தது. பையனும் சிரித்தான். எல்லோரும் சிரித்தார்கள். விழா இப்படியாக நடந்து கொண்டிருந்த போது பொன்னாத்தா யோசித்தாள். பிள்ளைக்கு மருந்து தீர்ந்து விட்டது, மருந்து வேண்டுமே. மிஸ் உமாவிடம் அவசர அவசரமாக போய் மருந்து கேட்டாள். அவளோ, டாக்டரை கேளு, நானா டாக்டர் என்றாள் எரிச்சலோடு. வருகை தந்திருக்கும் தலைவருடன் மற்றவர்களை முந்திக்கொண்டு எந்த பக்கம் நின்றால் போட்டோவில் எடுப்பாக இருக்கும் என்று யோசித்துக் கொண்டிருக்கையில் இவள் மருந்து கேட்டதில் உமாவுக்கு மகா கோபம்.
ஒன்றும் புரியாத பொன்னாத்தா டாக்டரிடம் போனாள். அவரோ நன்றியுரை எழுதி கொண்டிருந்தார். சரளமாக வார்த்தைகள் வராமல் திண்டாடும் நேரத்தில் இவளா? அப்புறம் வா என்று அதட்டலோடு சொன்னார். Doctor, Miss Uma, Mister Wilson உட்பட சீமான்களும் சீமாட்டிகளும் தலைவருடன் நின்று போட்டோ எடுத்துக்கொண்டார்கள். பின்னர் மிஸ் உமாவும் தலைவரும் சேர்ந்து ஒரு போஸ். பல பல போஸ்களில் பல போட்டோக்கள். இவை முடிந்ததும் தலைவர் கைகூப்பியபடி தம் காரில் ஏறினார். அவரை தொடர்ந்து ஜோடி ஜோடியாகவும் தனித்தனியாகவும் பலர் தம் தம் கார்களில் ஏறினார்கள். தலைவருக்கு சென்னையில் சங்கத்தின் சார்பில் விருந்தாம். கார்கள் பறந்தன. பொன்னாத்தா அந்த கார்கள் தன் மேல் மோதாமல் இருப்பதற்காக ஒதுங்கிக் கொண்டாள். எல்லாரும் போய்விட்டார்கள். பொன்னாத்தா பொறி கலங்கி நின்றாள். மருந்துக்கு எங்கே போவது? ஒன்றும் புரியாமல் அவள் குழம்பி நிற்கையில் பஞ்சாயத்து உறுப்பினர் பரமசிவம் வந்தார். சங்கத்துக்காரர்கள் மத்தியில் சிறுமைப்பட்டது போல் எண்ணி தவித்தவர் இப்போது பொன்னாத்தாவை பார்த்ததும் தம் மதிப்பு உயர்ந்து விட்டது போல் நெஞ்சை நிமிர்த்தினார். மாமா, மருந்து தராமல் போயிட்டாங்களே. பொறுத்தார் பூமி ஆழ்வார். ஏன் பறக்கறே, நாளைக்கு வருவாங்க. நாளை வந்தது. நாளைக்கு மறுநாளும் வந்தது. அவர்கள் வரவில்லை. இதற்கிடையில் பொன்னாத்தாவின் மகன் சாக்லேட் டின்னை காலி செய்தான். ஆனால் வயிற்றில் இருந்து தின்றது காலியாகாமல் கையை காலை இழுத்து கொண்டு கிடந்தான். ஜுரம் நூத்தி இரண்டு டிகிரி தாண்டி இருக்கும். கண்கள் உள்நோக்கி போய்கொண்டு இருந்தன. கை கால்கள் வெட்டி கொண்டு இருந்தன. வயிறு கல் மாதிரி கனத்திருந்தது. பொன்னாத்தாவால் நான் பெத்த மவனே என்று கதறத்தான் முடிந்ததே தவிர வேறு ஒன்றும் செய்ய முடியவில்லை. அக்கம் பக்கத்துக்காரர்கள் கூடிவிட்டார்கள். ஐயோ, வீடு தேடி வந்த வைத்தியரை விரட்டி நானே என் பிள்ளைக்கு எமனாயிட்டேனே என்று பொன்னாத்தா புலம்பிக் கொண்டு இருந்தாள். அரை மணி நேரம் ஆகியிருக்கும். பொன்னாத்தாவின் மகனுடைய கை கால்கள் மேலும் அதிகமாக இழுத்தன. மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கியது. அழுது கொண்டிருந்த பொன்னாத்தாவின் கண்களில் சிறிது பிரகாசம். விஷயத்தை கேள்விப்பட்டு நாட்டு வைத்தியர் தங்கவேலுவே அங்கு வந்துவிட்டார். பையனின் கையை பிடித்து நாடி பார்த்தபோது, ஐயோ பகவானே, மரண நாடி பேச ஆரம்பிச்சிட்டதே, இனிமேல் ஒன்னும் பண்ண முடியாது. காலையில என்ன சாப்பிட்டான் என்றார். சாக்லேட் தின்னான், வேண்டாண்டான்னா கேக்கல. அந்த தழுக்குக்காரி கொடுத்த அவ்வளவு சாக்லேட்டையும் துண்ணான். உனக்கு அறிவு இருக்கா பொன்னாத்தா? இனிப்பு பண்டங்கள் கொடுக்க கூடாதுன்னு நான் உனக்கு படிச்சு படிச்சு சொன்னேனே, மறந்துட்டியா? வயிற்றுல மாந்தம் வந்துட்டது, அதனாலதான் வெட்டு வந்துட்டது. நான் கொடுத்த கஸ்தூரி மாத்திரையை வச்சிருக்கியா?
தாத்தா, நான் பாவி, மாத்திரைகளை தூர எறிஞ்சிட்டேன். இப்போ நான் பெத்த மகனையும் யமன்கிட்ட எரிஞ்சிட்டேன். தாத்தா தாத்தா, போன தடவை அவன் கேக்கை தின்னுட்டு தான் வெட்டு வந்தது. நான் உம்மா அநியாயமா திட்டிட்டேன். பொன்னாத்தாவின் மகனுக்கு வெட்டு நின்று விட்டது. வாழ்க்கையிலிருந்தே அவன் வெட்டி கொண்டான். பொன்னாத்தா சங்கத்து ஆசாமிகளை திட்டியபடி ஒப்பாரி வைத்தாள். அவள் திட்டுகள் எட்டாத சென்னை நகரில் அந்த சங்கத்தின் நிர்வாக கமிட்டியின் கூட்டம் நடந்து கொண்டு இருந்தது. சங்கத்தின் அறையில் பொன்னாத்தா மகனுக்கு மிஸ் உமா சாக்லேட் கொடுக்கும் போட்டோ சுவரில் மாட்டப்பட்டிருந்தது. பிரபல தலைவர் பொன்னாத்தாவுக்கு மருந்து அட்டை அளிப்பதாக காட்டும் புகைப்படத்தை பிரசுரித்த பிரபல பத்திரிகைகள் அந்த மேஜையில் கிடந்தன. அவற்றை கத்தரித்து பிரேம் போட போகிறார்களாம். சங்கத்தின் நிர்வாக கமிட்டி அடுத்த மாதத்துக்கு எந்த கிராமத்தை ஸ்வீகாரம் எடுக்கலாம், அதற்கு எந்த தலைவரை அழைக்கலாம் என்பது பற்றி விவாதித்துக் கொண்டு இருக்கிறது. இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.